அது ஒன்று தான் நம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் friends. Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம காட்டுக்கு பருத்தி பிடுங்க வந்தோம். வந்த இடத்துல நம்ம அழிஞ்சி மரம் இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் பக்கத்தில் வந்து பார்த்துருக்கோம். பழம் இருக்கான்னு தேடி போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம அழிஞ்சி மரம். இது வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும் காய் காய்க்கும். ஆனால் காய்க்கிறதே பெருசு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ரொம்ப நாளாக காய்ப்பே இல்லை. இந்த வருஷம்னாச்சும் காய்க்குதான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் வந்து தழை நிறையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுல இல்லை, இவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்துருக்கு, ஒரு காய் ஒரு பழத்தை காணோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து தழை தான் அதிகமாக அடர்த்தியாக இருக்கும். அதனால பழத்தை கொஞ்சம் கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டம்தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பழம் கண்டுபிடிச்சாச்சு. பாருங்க, தலை குளம் மறைஞ்சிருக்கு. இவ்வளோ பெரிய மரத்தில் அது ஒன்று தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இலை குளம் மறைஞ்சிருக்கு. பிடுங்கலாமா? இதான் அழிஞ்சு பழம். இது எதுக்கு நல்லதுன்னா, வயிற்றுல உள்ள புண்ணுக்கு நல்ல நல்லது, பித்தத்துக்கும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக பித்தம் இருந்தால் சாப்பிட்டா சரியாயிரும். சாப்பிட்டு பார்க்கலாமா? ஸ்டே ஃப்ரீ மாதிரியே இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ் இந்த பழம். சாப்பிட்டு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள்ள விதையை துப்பிடணும். முழுங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒவ்வொரு பழத்தை பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்குங்க. இது செம்ம இனிப்பாக இருக்குது. இந்த பழத்தை சாப்பிட்டு விதையை துப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த பழம் இருக்கான்னு பார்க்கலாமா? இங்கே ஒரு பழம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிடிங்கிடலாமா? அடுத்த பழம் இருக்கான்னு பார்க்கலாமா? இங்கே ஒரு பழம் மறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பெரிய மரத்தில் இந்த ரெண்டு பழம் தான், மூணு பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ் காய்ச்சிருக்கு.
பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இவ்வளோ பெரிய மரத்தில் ரெண்டு பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. தேடி பார்த்தேன் கிடைக்கல. மூணு பழம் தான் மொத்தமே இருந்துச்சு. இப்போ வாங்க நம்ம அரிசி குட்டி ஒன்று கொடுத்துட்டு நம்ம ஒன்று சாப்பிட்லாமா? அரிசி குட்டிக்கு ஒன்று கொடுத்து நம்ம ஒன்று சாப்பிட்லாமா? அரிசி இங்கே வாடி. இது என்ன பழம் தாங்க?
ம் தெரியாது.
அழிஞ்சி பழம். டேஸ்ட்டாக இருக்கும்.
அரிசி ம் ம்
சாப்பிட்றியா? ம் நல்லா இருக்கும் தாங்க.
நல்லா இருக்குதா?
ம் திராட்சை எப்படி இருக்கும்?
ஆ ஆ
இந்த சாப்பிட்டு விதைய துப்பிடணும் தங்கம்.
ஆ
ம் ஆ நல்லா இருக்கா?
இந்த விதையவா?
அப்பாடாக்க சொல்லு, நல்லா இருக்குப்பா.
நல்லா இருப்பா.
ம் சொல்லு. துப்பிடு, கீழே துப்பிடு. ம்
இன்னொன்று மேலே.
மேலே இல்லை தங்கம், மூணு பழம் தான் தங்கம் இருந்துச்சு.
இன்னொன்று எங்க வச்சிருக்க?
இல்லை தங்கம், மூணு பழம் இருந்துச்சு. அம்மா ஒன்று, உனக்கு ஒன்று, அப்பா ஒன்று சாப்பிட்டாச்சு. மூணு பழம் தான். இவ்வளோ பெரிய பழம் மரத்தில் மூணே பழம் தாங்க வச்சிருக்கு. இதே அதிசயமாக தான் இருக்குப்பா. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு, அண்ணன், தம்பி எல்லாத்தோடய வந்து பழத்தை பறித்து சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் சாப்பிட்ருந்தீங்கன்னா, இப்போ கிடச்சி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.